Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தூக்கி போடுற இந்த இஞ்சி தோலை வச்சு பல விதமாக நம்ம யூஸ் பண்ணலாம். அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். வீட்டு கார்டன் சைடில் இருந்து வெளிவாசல் வரைக்கும் நம்ம வீட்டுக்குள்ளே நிறைய பூச்சி போட்டு என்டர் ஆகும். அது இல்லாமல் செடிங்கெல்லாம் கூட ஒரு மாதிரி வெள்ளை பூச்சிங்க மாதிரி செடியிலெல்லாம் வரும். அதெல்லாம் கூட நம்ம சரியாக்கலாம் இந்த சொல்யூஷனை வச்சு. அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது கூட சேர்த்து அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான டிப்ஸ் நிறைய பார்க்கலாம். விளக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் விளக்கு ஏத்துறது அமுத்துறது விஷயங்களையும் நான் விவரமாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வாழ்க்கைக்கு அவ்வளோ முக்கியம் இந்த விஷயங்கள் எல்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூண்டுலாம் இந்த மாதிரி வாங்குவோம், அப்போ வந்து ஒரு மாதிரி உள்ள ஈரப்பதமாக இருக்கும். அதனால் எப்பொழுதுமே வெயில் காலமாக இருந்தாலும் சரி, குளிர்காலமாக இருந்தாலும் சரி, இந்த முளை வராமல் இருக்கிறதுக்கு வாங்கின உடனேயே நீங்கள் வந்து சுத்தம் பண்ணிடுங்க. இந்த மேலே இருக்கிற தோலை எடுத்துட்டீங்கனாலே உங்களுக்கு உள்ள நல்லா காத்தோட்டமாக இருக்கும். இந்த மாதிரி வீணாக போன சில பூண்டுங்கள்லாம் இருக்கும் பாருங்களேன், அதை மாத்திரம் ஃபஸ்ட்டு எடுத்துடுங்க. எடுத்துட்டு நல்லா இருக்கிற பூண்டை அப்படியே வச்சிடலாம். நீங்கள் இந்த பூண்டெல்லாம் முதல்ல நீங்கள் புழங்கிடணும். இந்த மாதிரி முளை வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆப்பிள் பழம் இருக்குது பாருங்களேன், அதை வந்து இந்த மாதிரி நடுவில் வச்சிடுங்க. இந்த பூண்டுக்கு நடுவில் நீங்கள் வச்சிட்டாலே உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் முளை வராது. என்னதான் ஈரப்பதனா உங்களுக்கு இருந்தால் கூட இந்த டிப்ஸு மேலே இருக்கிற தோலையும் எடுக்கணும். ஆப்பிள் பழத்தை வந்து நீங்கள் இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லா இந்த ஈரப்பதம் நல்லா இது உறிஞ்சிட்டு இதெல்லாம் ட்ரையாகவே வச்சுருக்கோம். இந்த மாதிரி முளை வராமல் உங்களுக்கு பாதுகாப்பும் இந்த பூண்டு. நான் ஏற்கனவே பூண்டு வந்து எப்படி ப்ரிசர்வ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கூட நான் போட்டிருக்கிறேன். அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதனுடைய லிங்க்கு கூட இதனுடைய டிப்ஸ் வீடியோவில் நான் கொடுக்குறேன். இதே மாதிரி அடுத்த டிப்ஸில் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பால் பிழியறதுக்கு இந்த மாதிரி ஒரு அரை மூடி கிட்டத்தட்ட தேங்காய் வந்து நான் இந்த மாதிரி பல்லு பல்லாக நான் செஞ்சு போட்டிருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பச்சரிசி வந்து ஊற வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் இந்த தேங்காய் பூவிலே போட்டுட்டு நீங்கள் தேங்காய் பால் அரைச்சி எடுத்தீங்கன்னா பால் வந்து உங்களுக்கு நல்லா காணும். பாருங்களேன், இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணியோட கொஞ்சம் சூடு கூட இருக்கணும். அந்த மாதிரி தண்ணி ஊற்றி பால் பிழிஞ்சிங்கன்னா அவ்வளோ பால் உங்களுக்கு வரும். இந்த பச்சரிசி போடுறதால உங்களுக்கு திக்காகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அரைச்சி இருக்கிறேன். இப்போ தேங்காய் பால் பிழிகிறேன். நார்மலாக நீங்கள் பிழியறதோட இது கூட கொஞ்சம் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சி விட்டுக்குங்க. ஒரு 2 தடவை பிழிஞ்சிங்கன்னா போதும், உங்களுக்கு நல்லா திக்கு பாலாக வரும் உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், இதை பார்த்தீங்களா எப்படி இருக்குது, திக்காக இருக்குது பாருங்களேன். இதோ இப்படி ஒரு லைன் போட்டால் தெரியுது பார்த்தீங்களா? அது வந்து அந்த அரிசி போடுறதால தான் உங்களுக்கு இந்த திக்னஸ் கொடுக்கணும்.
ரெண்டாவது பால் பிழிஞ்சிக்கலாம். இந்த பால் கூட பாருங்களேன் உங்களுக்கு திக்காக தான் இருக்கும். நான்
இந்த ரெண்டாவது தடவை பிழிஞ்சேன், அந்த பால் கூட பாருங்கள் நல்லா திக்காக இருக்குதுன்னு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குதுன்னு பாருங்களேன். அதை பார்த்தீங்களா, மூணாவது பால் எடுத்து கூட இவ்வளோ திக்காக இருக்குது பாருங்களேன். அதுக்கு தான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பச்சரிசி ஊற வச்சுட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா இந்த திக்னஸ் உங்களுக்கு கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து கப்பு எவ்வளோ மெஸ்ஸியாக கவுத்து இருக்குது பாருங்களேன். இந்த சின்ன இடத்துல நம்ம க்ளீனாக நீட்டாக எப்படி நம்ம இந்த கப்புலாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏன்னா வந்து சிலருக்கு வந்து சின்ன சின்ன இடம்தான் இருக்கும் அடுப்பங்கரையில். அவங்க வந்து அழகாக நீட்டாக நம்ம அடுக்கி வைக்கிறது எப்படின்னு அவங்களுக்கு தெரியாமல் இந்த மாதிரி வச்சு இருப்பாங்க.
நிறைய விலை கொடுத்து இந்த மாதிரி அழகழகாக நம்ம கப்புங்க வாங்கி வச்சுருப்போம். ஆக்சிடென்ட்லாம் சில டைமில் இந்த மாதிரி அடுக்கி வச்சிருக்கிறதால கீழே விழுந்து ஒளிஞ்சி போயிடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் எப்படி நம்ம பத்திரமா வச்சுக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இவ்வளோ கப்புங்க இருந்தாலும் மெஸ்ஸியாக இருந்தாலும் ஷெல்ஃபு நம்ம அழகாக நீட்டாக நம்ம அடுக்கி வைக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டு ஒன்று எடுத்துங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு 4 கப்பையும் நீங்கள் அழகாக ஒன்றோட ஒன்று கோர்த்து நீங்கள் அடுக்கி வைக்கலாம். அந்த பாருங்களேன், இப்படி வச்சுட்டு இதுக்குள்ளே இப்படி விட்டு வச்சுட்டு இப்படி அதுக்கப்புறம் பார்த்தீங்களா அழகாக அடுக்கிடுது. அதே மாதிரி இந்த கப்பு மாத்திரம் இல்லை, பெரிய பெரிய கப்புங்க கூட நீங்கள் இந்த மாதிரி அடுக்கலாம்.
எல்லா கப்பையும் பெரிய கப்பாக இருந்தாலும் சின்ன கப்பாக இருந்தாலும் நல்லா அடுக்கி வச்சிடலாம். இதே மாதிரி ஃபஸ்ட்டு எப்படி இந்த அளவு கப்பே கஜ கஜன்னு இருந்தது பாருங்களேன். இப்போ எப்படி நீட்டாக இருக்குது, எவ்வளோ இடம் மீந்து இருக்குது பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம். எப்பொழுதுமே விளக்கு ஏற்றுறப்போ இந்த பாருங்களேன், இந்த 5 முகத்தில் மாத்திரம் மஞ்சள் குங்குமம் இடுங்க. எல்லா இடமும் வந்து நம்ம ரொம்ப பூசி வைக்கக்கூடாது. அது
பின்பக்கம் வந்து இந்த மாதிரி 2 இடத்துல மாத்திரம் தான் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைக்கணும்.
முன் பக்கம் தான் நமக்கு வந்து லக்ஷ்மி குடிகொண்டு இருக்கிறா. பின்பக்கம் வந்து அவங்க அக்கா யாருன்னு உங்களுக்கே தெரியும். நான் நல்ல நாள் அதுவும் சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்லலை. நான் எப்பொழுதுமே காமாட்சி அம்மா விளக்கு வாங்குறப்போ முன்பக்கம் தான் நல்லா அழகாக பார்த்து வாங்கணும். முகம் வந்து நல்லா அழகாக இருக்குதான்னு பார்த்து வாங்கணும். பின்பக்கம் வந்து நம்ம அந்த மாதிரி அந்த அளவுக்கு அழகாக இந்த பின்பக்கம் வந்து இருக்கக்கூடாதுன்னு விளக்கு விற்கிற அந்த கடையில் வந்து சொன்னாங்க. அந்த மாதிரி எனக்கு கூட தெரியாது. அவங்க சொன்னது நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கும் பகிர்ந்துக்கணும்னு. நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இழுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் எல்லாம் கலந்து 5 எண்ணெய் கூட்டி கூட நீங்கள் விளக்கேற்றலாம். இது வந்து விளக்குக்குன்னே இருக்கிற இந்த எண்ணெய், தீபம் எண்ணெய் வந்து நான் ஊற்றுறேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து திரி போட்டுடாதீங்க, எண்ணெயை இந்த மாதிரி ஊற்றிக்கணும். எரியிறப்போ எண்ணெய் வந்து சூடு ஏறும் பாருங்களேன். அதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த மாதிரி செப்பு காசு இருந்ததுன்னா போட்டுடுங்க. எப்பொழுதுமே எண்ணெய் வந்து குளு குளுன்னே இருக்கும், ரொம்ப வந்து சூடு உங்களுக்கு வந்து ஏறாது. இப்போ என்ன செய்யுங்க, அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மாதிரி எண்ணெயில் தோச்சிட்டு இப்போ வந்து விளக்கில் போடணும். நம்ம திரிய விளக்கை வந்து கையில் அமுத்தியோ இந்த மாதிரி இப்படி இப்படி இது பண்ணியோ அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து வாயில் ஊதியோ அமுத்தக்கூடாது இந்த விளக்கை.
இந்த மாதிரி துடுப்பு மாதிரி இருக்கும் பாருங்களேன். விளக்கு நிறுத்துறதுக்குன்னே, விளக்கு அமுத்துறதுக்கு, நிறுத்துறதுக்குன்னு கூட நம்ம வாயால் சொல்லக்கூடாது, அமுத்துறதுக்குன்னு தான் நம்ம சொல்லணும். இல்லாட்டினா கையிலேயே இந்த மாதிரி நீங்கள் திரியை வந்து இப்படி இறக்கி விட்டுடலாம். இதை பாருங்களேன், நான் இப்படி செய்கிறேன்னு. இதை பாருங்களேன், இந்த மாதிரி நீங்கள் இந்த இதை வந்து இப்படி இழுத்து விட்டுட்டிங்கனாலே உங்களுக்கு அமர்ந்து போயிடும் விளக்கு. இல்லை புஷ்பம் இருந்தாக்கா புஷ்பத்தில் கூட நீங்கள் அமுத்தி விடலாம். இன்னும் வந்து பச்சை கலராக ஆகிற வரைக்கும் வந்து நீங்கள் அந்த மாதிரி விளக்கை ஏற்றக்கூடாது. அது வந்து குடும்பத்துக்கு நல்லது கிடையாது. லக்ஷ்மி கடாட்சமெல்லாம் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த திரியெல்லாம் நம்ம மாற்றுவோம் பாருங்களேன். மாற்றுறப்போ இந்த திரியெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுடாதீங்க. இதெல்லாம் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் அந்த மாதிரி சேர்த்து வைங்க. நல்லா கொஞ்சம் இவ்வளோ நிறைய சேர்ந்த பிறகு இதெல்லாம் கறியெல்லாம் போட்டு நம்ம திஷ்டி கழிப்போம் பார்த்தீங்களா, அந்த கறியில் வந்து நல்லா இந்த திரியை வந்து போட்டுட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அதுவும் இல்லை ஒரு 6 மணிக்கு, சாயங்காலம் 6 மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் உட்கார வச்சு இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும் நல்லா சுற்றிட்டு வெளியில் வச்சிடுங்க. அது வந்து நல்லா எரிஞ்சிட்டு அப்படியே பஸ்மமாக கறி ஆகிப்போயிடும் பாருங்களேன். அந்த சாம்பலை கூட நீங்கள் தூக்கி போடக்கூடாது. அதை கூட என்ன செய்யுங்க, நீங்கள் ஓடுற தண்ணியில் விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் சிங்க்கு இருக்குது பாருங்களேன், அதில் கூட போட்டுட்டு நல்லா தண்ணி திறந்து விட்டுட்டிங்கன்னா அது கூட ஓடி போயிடும். இந்த டிப்ஸ் வந்து பலருக்கும் தெரியாதது. நம்ம வீட்டில் கஷ்டங்கள் போகிறதுக்கும் நேர்மறை எண்ணங்கள் உருவாகிறதுக்கும் எந்த துஷ்ட சக்தி நம்மளை அண்டாமல் இருக்கிறதுக்கும் முக்கியமாக லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுறதுக்கும் அந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சாதான் அந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு நல்லது வந்து சேரும். சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியாது, பெரியவங்களுக்கு கூட சிலருக்கு வந்து தெரியாது. அதனால தான் நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டை பேஸ்ட்டு அரைச்சேன். அது வந்து இஞ்சி தோல் நிறைய வந்துடுச்சு பாருங்களேன். இது வந்து தூக்கி போடாமல் நம்ம இதில் நிறைய நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த செடிங்கெல்லாம் வெள்ளை வெள்ளையாக ஒரு மாதிரி பூச்சி பிடிச்சிடுது பாருங்களேன். அந்த மாதிரி பூச்சியெல்லாம் பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் நான் இந்த மழை காலத்தில் பனி காலத்துலலாம் சின்ன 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 ஈ வந்து நம்ம அடுப்பாங்கரையிலலாம் இருக்கும். அடுப்பாங்கரை சிங்கிலெல்லாம் வந்து நிறையா அந்த மாதிரி பூச்சிங்க இருக்கும் பாருங்களேன். அதுக்கெல்லாம் வந்து
இந்த இஞ்சி தோலில் ப்ரிப்பேர் பண்ணுற அந்த சொல்யூஷன் வந்து அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும்.
நீங்கள் 2 டீஸ்பூன் கிட்டத்தட்ட மஞ்சள் பொடி சேர்த்துங்க. ஒரு 3 கிராம்பையும் சேர்த்துங்க. அவ்வளோ ஒரு மாதிரி காட்டமான வாசனை வரும் இந்த இஞ்சி கூட இந்த கிராம்பு சேர்ந்ததுன்னா. இப்போ வந்து இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அளவுக்கு அரைச்சிட்டேன். இன்னும் வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்குவோம் இதில். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நான் அரைச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம வடிகட்டிக்கலாம் இந்த தண்ணியை. இது பாருங்களேன், இப்போ நல்லா நான் வடிகட்டிட்டேன் 2 தடவை. இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் இருந்ததுன்னா ஊற்றிங்க, ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மூளை முடுக்கெல்லாம் நல்லா நீங்கள் சமையல்லாம் முடிஞ்ச பிறகு நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுங்க.
பொடி பொடிங்க கற்பாம்பூச்சி பல்லி எல்லாம் ஒலாத்தும் நைட்டில். அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இருக்கும் இந்த வாசனைக்கு. அடுப்பு மேடை மேலே அடுப்பு மேலே எல்லாம் நீங்கள் தெளித்து விட்டுக்கலாம். ஒரு துணி போட்டு தொடச்சி விட்டுக்கோங்க.
நைட்டில் சாமான்லாம் விளக்கி கழுவி வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி சிங்கில் அந்த தண்ணியை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கன்னா சின்ன சின்ன பூச்சிங்க கரப்பாம்பூச்சியெல்லாம் வரும் பாருங்களேன், அந்த டியூப்பு வழியாக அதை எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணலாம்.
அடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யுங்க, புழங்காத ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கிண்ணமோ
கொட்டாங்குச்சி இருந்தால் அதுவோ போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா எந்த பூச்சி போட்டும் நம்ம வீட்டுக்குள்ளே வராது சிங்க்கு வழியாக. சின்ன சின்ன வெள்ளை பூச்சிங்கெல்லாம் செடிங்களில் வந்ததுன்னு வைங்களேன், அந்த இலைங்களெல்லாம் அரிச்சு எடுத்துடும். அதே மாதிரி பழங்கள்லாம் கூட நம்மளுக்கு வளர விடாமல் செய்யும். அதுக்கப்புறம் எலிங்கெல்லாம் கூட இந்த பழங்கள்லாம் வர்றப்போ கடிச்சு கொதறிடும்னு வைங்களேன். இந்த கொய்யா பழம் இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அந்த மாதிரிலாம் செய்யாமல் இருக்கிறதுக்கு இந்த செடிங்களுக்கு வந்து இந்த தண்ணியை வேர்லேருந்து இந்த இலைங்களுக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கனாலே உங்களுக்கு ரொம்ப ப்ரொடெக்ஷனாக இருக்கும். என் கார்டன் செடிங்கெல்லாம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் வந்து பாம்புங்க கூட சில டைமில் என்டர் ஆகும். வெளி வாசல் படியிலேருந்து கூட நம்ம வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி ஜந்துக்கள் எல்லாம் வரும். அதனால் வந்து இந்த தண்ணியை வந்து வாசப்படியில் நீங்கள் தெளித்து விட்டுட்டிங்கன்னா, வெளிப்புறமும் சரி கார்டன் வாசல்லையும் சரி தெளித்து விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி எந்த பாம்பு கிம்பு எந்த பூச்சிங்களும் நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கும். தண்ணி வந்து அவ்வளோ ஒரு காட்டமாக இருக்கிறதால எந்த பூச்சியும் அண்டாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல டிப்ஸுன்னு வைங்களேன். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், கருணக்கிழங்கு நம்ம சாப்பிட்றப்போ ஒரு மாதிரி தொண்டைக்குழியில் அரிக்கும், நாக்கெல்லாம் அரிக்கும். சரி, அரிப்பாக இருக்கிற அந்த கிழங்கை வந்து நம்ம அரியிறப்போ கூட கையெல்லாம் ஒரு மாதிரி நம நம நமன்னு அரிக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி நம்ம கிழங்கு அந்த மாதிரி அரிஞ்சு போட்டுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு
ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் ஒரு டீஸ்பூன் உப்பையும் போட்டுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் ஒரு கொட்டைப்பாக்கு அளவு புளியும் போட்டுட்டு ஒரு சத்தம் வர வழிங்களேன். நார்மல் ஏனத்தில் நீங்கள் வந்து கருணக்கிழங்கு வேக வச்சிங்கன்னா 15 நிமிஷம் ஆகும். குக்கரில் வந்து ஒரே விசில்லையே உங்களுக்கு நல்லா வெந்துடும்.
இந்த புளி உப்பு இதெல்லாம் போடுறதால கிழங்குல வந்து சப்புன்னு இல்லாமல் உப்பு புளிப்பும் ஏறின மாதிரி இருக்கும். கருணக்கிழங்கு வந்து அரியிறப்பே தெரியும், இது வந்து அரிப்பாக இருக்கிற கருணக்கிழங்குன்னு. உடனே நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிடுங்க. அதே டைமில் கருணக்கிழங்கு கழுவுறப்பையும் ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூனு தயிரையும் போட்டு நல்லா பெனஞ்சி கழுவிட்டிங்கன்னா அப்பயே உங்களுக்கு கொஞ்சம் அந்த அரிக்கிற தன்மை வந்து போயிடும். வேகிறப்பையும் இந்த மாதிரியே புளியும் உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா சுத்தமாக உங்களுக்கு அந்த அரிப்பு தன்மையே இருக்காது, நாக்குலேயும் சரி தொண்டைக்குழிலையும் சரி. இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.